தாராபுரத்தில் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு அதிமுக ஓபிஎஸ் அணி சார்பில் மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆரின் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் அணி சார்பில் அண்ணா சிலை அருகில் எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு tiruppur புறநகர் மாவட்ட கழக செயலாளர் காமராஜ் தலைமையில் நகர செயலாளர் ஜவஹர் முன்னிலையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் அவைத்தலைவர் தண்டபாணி, நகர துணை செயலாளர் பூபதி, நகர பொருளாளர் நாகேஸ்வரன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் சையத் இப்ராஹிம், மேற்கு ஒன்றிய செயலாளர் மனோகர், வார்டு செயலாளர்கள் கோட்டைக்குமார், கத்தி சுரேஷ், ஜீவா செல்வம், நகர அம்மா பேரவை செயலாளர் மகேஸ்வரன், நகர இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் அட்லி ரமேஷ், லோகநாதன், குட்டி, காளிமுத்து, நகர இளைஞரணி செயலாளர் செந்தில்குமார், மாவட்ட மாணவரணி சுஜித்குமார், நகர சிறுபான்மை பிரிவு செயலாளர் பாபா மைதீன், பேரூர் கழக செயலாளர் சீரை செல்வம், எல் ஐ சி சரவணன், ஜமால், முகமது அலி ஜின்னா ஆகியோர் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.